இந்திய ராணுவத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய ராணுவத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்சிசி பயின்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் லெப்டினன்ட் ஐம்பது காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஆண்கள் ஐம்பது காலி பணியிடமும் பெண்கள் ஐந்து காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. இடஒதுக்கீடானது அரசு வழிகாட்டு நெறிமுறையை பின்பற்றப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடிப்படையில் இளநிலை பட்டம் பெற்றவர்களாகவும் என்சிசியில் இரண்டு வருட பணி அனுபவம் உடையவர்களாகவும் சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தின் வீரர்களாக இருந்தால் இளநிலை பட்டம் பெற்றிருந்தால் போதும். உடற்தகுதியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டரும் பெண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் எடை நாற்பத்தி ரெண்டு கிலோக்கு குறையாமல் இருக்க வேண்டும். உடற்திறன் தேர்வை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்தை பதினைந்து நிமிடத்திற்குள் ஓடி முடிக்க வேண்டும். மற்ற உடற்தகுதி தேர்வு அனைத்திலும் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் மற்றும் மருத்துவ பரிசோதனை அடிப்படையிலும் நேர்முக தேர்வின் அடிப்படையிலும் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா முழுவதும் பல்வேறு மைய மையங்களில் தேர்வு நடைபெறும். இந்த தகுதி தேர்வில் பங்கு பெறுவதற்கு இந்தியன் ஆர்மி அபிஷியல் இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். Join Indian army dot nic dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் பிப்ரவரி பதினைந்து.